வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பழைய பாலத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். எதுக்காகனா பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்காக வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ்ட் வீக் வந்து ஒரு அப்டேட் போட்டிருந்தோம். அதில் வந்து பாம்பன் பாலத்துக்கு தேவையான மெட்டீரியல்லாம் வந்திருக்கு. ஸோ லிஃப்ட் வந்து எவ்வளோ தூரம் நவன் இருந்துச்சு அந்த மாதிரி நம்ம இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் லிஃப்ட் நவந்திருக்கு, அதுக்கப்புறம் சென்ட்ரல் பிரிட்ஜுக்கான வேலைக்கான மெட்டீரியல்லாம் ரெடி ஆகிட்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி அது பற்றின கம்ப்ளீட்டான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு பாம்பன் பாலத்தோட அப்டேட் தேவை, நாங்கள் வந்து புது பாலத்தோட அப்டேட்டை வந்து கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது கம்ப்ளீட் ஆனால் தான் நாங்கள் ராமேஸ்வரம் வரணும்னு நினைக்கிறோம், புது பாலத்தில் ட்ராவல் பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி நினைக்கிற எல்லாருமே இந்த வீடியோ பார்க்கலாம். ஸோ எந்த மாதிரியான கண்டிஷனில் இருக்குது, எவ்வளோ வேலை முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலைகள்லாம் தொடங்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கம்ப்ளீட்டான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க அந்த தூண் வந்து 95ல் இந்த லிஃப்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது எவ்வளோ தூரம் நவன் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அது கூடவே சின்ன சின்னதாக பாம்பன் பாலத்துக்கு இடையில நடக்கிற மீன் பிடிக்கிறது, மீன்களோட ஏலம், ஸோ வலைகளில் வந்து வர்ற மீன்கள், அந்த கடற்கரையில் நடக்கிற ப்ராசஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக நம்ம கவர் பண்ணியிருக்கோம். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம இருக்கிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரு பிரிட்ஜ், பாம்பனோட சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ சென்ட்ரு பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீக் என்ன பார்த்தோமோ அதே தான். ஓகேங்களா? ஸோ ஒன் சைடு தூண் கரெக்டாக கம்ப்ளீட்டாக இருக்குது, இன்னொரு சைடில் இன்னும் எந்த ஒரு வேலையுமே ஸ்டார்ட் பண்ணலை. பட் அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ லாஸ்ட் வீக்கே சொல்லிட்டாங்க சென்ட்ரல் பிரிட்ஜ்க்கான ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கான கிரேனுக்கான பூம் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் வீக் வந்தது, மெட்டீரியல் வந்து தரையில் இருக்குது, அதுக்கான பெயிண்டிங் எல்லாமே அடிச்சிட்டாங்க. ஸோ அந்த மெட்டீரியலை இனிமேல் கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா அதுக்கான மிதவை எல்லாமே ரெடியாக இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ டெய்லியுமே எப்போதுமே மார்னிங் டைமில், அதாவது ஒரு 5 மணிக்கெலாம் வந்துடுவாங்க. வந்துட்டு வந்து தூண்டி போட ஆரம்பிச்சிடுவாங்க பாம்பன் பாலத்துக்கு கீழே. ஏன்னா அதுகளில் வந்து அந்த டைமில் கொஞ்சம் பாறை மீன்கள் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு தாத்தா வந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதிகப்படியான செல்லி பீஸும் மேலே போச்சு. ஸோ இந்த தாத்தாவும் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருந்தேன். ஒரு மணி நேரமாகவும் வாங்குறாங்க, போடுறாங்க, வாங்குறாங்க, போடுறாங்க. ஆனால் ஒரு மீன் கூட கடிக்கலை. பட் கடிக்காமல் இருந்தாலும் அவங்களோட முயற்சியை விடலை. ஸோ டெய்லி இந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 2-3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட வேலையை இந்த மாதிரி தூண்டி போடுறதா, என்றைக்காவது ஒரு நாள் ஒரு மீன் 2 மீன் கடிச்சிடாதா, அதை கொண்டு போய் வித்துற மாட்டோமா அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதுதான் வந்து ஃபிஷர்மேனோட லைஃபும் கூட. ஏன்னா போனோன்னெலாம் அவங்களுக்கு உடனே கிடச்சிடாது. ஸோ இந்த மாதிரி இவங்க மட்டும் இல்லாமல் சுற்றி இருந்து அதிகப்படியாக தூண்டி போடுவாங்க, ஏதாவது மீன்கள் கிடைக்கும் அப்படின்னு. ஏன்னா ஒரு நாளைக்கு 1 கிலோ 2 கிலோ மீன் பிடிச்சாதான் அவங்களுக்கு அன்னைக்கு தொழில் வந்து போகும். ஓகேங்களா? ஸோ இந்த தாத்தாவோட டெய்லி உழைப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இந்த பிரிட்ஜுக்கான ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சென்ட்ரல் பிரிட்ஜில் அந்த தூணுக்கான ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கான பூமி எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ அதுக்கான மிதவையும் ரெடியாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் இந்த சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு அந்த தூணுக்கான ஒர்க்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ கண்டினியூவாக நம்மளோட வீடியோவை பார்த்தீங்கன்னா அப்பப்போ என்னென்னலாம் சின்ன சின்ன விஷயங்கள் பாம்பன் பாலத்தில் நடக்குதோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவோம்.
இப்போ வந்து நம்ம சென்ட்ரு பிரிட்ஜில் இருந்து டேரெக்டாக வந்து லிஃப்ட் இருக்கிற இடத்த நோக்கி போயிடுவோம். ஸோ அங்கே என்னென்ன வேலையெல்லாம் நடந்திருக்கு, எவ்வளோ லிஃப்ட்டுக்கான ஒர்க்லாம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம லிஃப்ட் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. ஓகேங்களா? ஏன்னா இப்போதைக்கு பாம்பன் பாலத்தில் அதிகபட்சமாக நடக்கிற ஒர்க் என்னென்னா சென்ட்ரு பிரிட்ஜ்க்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் லிஃப்ட்டுக்கான வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. லிஃப்ட்டு வந்து நம்மளோட வீடியோஸை கண்டினியூவாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து ஒரு 12 மீட்ரு வந்து இந்த லிஃப்ட்டை வந்து லேசாக நவட்டி இருந்தாங்க. ஓகேங்களா? ஏன்னா லிஃப்ட்டில் வந்து அந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நவட்டுறதான் இப்போதைக்கு இருக்கிற ஒர்க்கு. நம்மளோட வீடியோவில் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டாக பார்த்துருந்தீங்கன்னா லிஃப்ட் வந்து லாஸ்ட்டாக 95வது தூண் வரைய மூவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து 94. ஏன்னா அந்த தூண்கள் வந்து கம்மியாயிட்டே தான் வரும். ஏன்னா மண்டபத்தில் இருந்தால் தூணுக்கான கவுண்டிங் வச்சு பாம்பன் வரைய 100 தூண் வர்ற மாதிரி இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக வந்து 95 வரையே இருந்துச்சு, இப்போ 94. ஓகேங்களா? ஸோ அதில் கொஞ்சம் லிஃப்ட்டை வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி லிஃப்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி கொண்டு போகிறது தான் இப்போதைக்கு அடுத்தபடியான வேலை. ஸோ லிஃப்ட்டை மூவ் பண்ணுவாங்க. பேரலாக சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து அந்த பூமை வச்சு ரெடி பண்ணி அந்த தூண்களுக்கான வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறது. ஸோ இப்போ இதுதான் வந்து லேட்டஸ்ட் அப்டேட் பாம்பன் பாலத்தை பொறுத்து. ஸோ பாம்பன் பாலம் வந்து யாரெல்லாம் பழைய பாலத்தில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, அந்த லாஸ்ட்டாக வந்து நம்ம ட்ராவல் பண்ணோம். பட் நான் ட்ராவல் பண்ணணும்னு இருந்தேன், ஆனால் ட்ராவல் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அதாவது ட்ரெயின் பாலத்தில் வந்து ட்ரெயின்கள்லாம் ஓடலை. அதனால நான் வந்து புதுப்பாலம் எப்பண்டா ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், எவ்வளோ பேர் வந்து இதுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட பல வருஷமாக இந்த ப்ராஜெக்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே இந்த பாலத்துக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தாங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன சின்னதாக என்னெல்லாம் நடந்துச்சோ அதுலேருந்து ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகி இப்போ இவ்வளோ தூரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பிரிட்ஜுக்கான தேவையான மெட்டீரியல் எல்லாம் இங்கே தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அந்த லிஃப்ட்டை மூவ் பண்ணுறதுக்கான மெட்டீரியலாக இருக்கட்டும், சென்ட்ரல் பிரிட்ஜுக்கான தூண்களாக இருக்கட்டும், அதுக்கு ரெடி பண்ணுற பூமாக இருக்கட்டும், எல்லாமே தரைப்பகுதியெல்லாம் கிடக்கும். ஸோ பாம்பன் பாலத்தோட வியூவை இங்கேருந்து பார்த்துக்கிறங்க. அதுக்கப்புறம் பாம்பன் பாலத்தில் என்னென்ன மெட்டீரியல்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறதை நீங்களே கவனிச்சுக்கிறீங்க. ஸோ இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இதில் வந்து என்னென்ன மெட்டீரியல்லாம் இங்கே இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அந்த ஏலக்கடைகள் அங்கே நடக்கிற மீன் ப்ராசஸ் எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ பாருங்கள், எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிக்கும்.